Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. குளிர்காலம் தொடங்கியதை முன்னிட்டு அமீரகத்தின் பல பகுதிகளில் பரவலாக பெய்த மழை. ஐக்கிய அரபு அமீரகத்தில் கோடைக்காலம் முடிந்து தற்பொழுது குளிர்காலத்துக்கு மாறி வருவதையொட்டி அமீரகத்தின் பல பகுதிகளிலும் நேற்று பிற்பகல் பலத்த மற்றும் மிதமான மழை பெய்துள்ளது. இனி வரும் காலங்களில் அமீரகம் முழுவதும் பருவகால மாற்றத்தை முன்னிட்டு மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஐக்கிய அரபு அமீரக வானிலை நிபுணர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் துபாயின் ஜுமைரா, லஹாப் மற்றும் ஜபல் அலி, சார்ஜாவின் வாடி அல் ஹலோ, கோர்ஃபக்கன் மற்றும் தைத், கல்பாவின் அஹ்பரா மற்றும் புஜைராவில் வாடி மைடாக், ராசல் கைமாவில் மலேஹா ஷாவ்கா மற்றும் அல் மனாய், அஜ்மானில் அல் ஹெலோ பகுதிக்கு அருகிலுள்ள எமிரேட் சாலை மற்றும் அலைன் நகரில் ஷா பகுதி ஆகிய இடங்கள் அடங்கும். அதேபோன்று அபுதாபியில் அல் ஜம்கா, அல் ரஹ்பா, அல் ஃபஹையா, அல் ஷஹாமா, அல் ஃபாலா, ஷேக் முகமது பின் ரஷீத் சாலை போன்ற பகுதிகளில் லேசான மழை பெய்துள்ளது. அல் ஐனில் இருக்கக்கூடிய அல் ரவுதா, அல் ஷாத், ஷேஹான் மற்றும் குத்ம் அல் ஷொக்லா பகுதிகளில் மற்றும் அல் கஸ்னாவில் மிதமான மழை பெய்திருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய வானிலை மையத்திலிருந்து டாக்டர் அகமது ஹபீப் அவர்கள் கூறுகையில், ஐக்கிய அரபு அமீரகத்தின் கிழக்கு பகுதிகளில் உள்ள மலைகளில் குறைந்த அளவிலான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை முதல் அதிகாலை நேரங்களில் மூடுபனி ஏற்பட வாய்ப்பு நிலையில் உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தென்கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்கு திசைக்கு மிதமான காற்று வீசும் என்றும் இது மணிக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகம் முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரை வீசக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா தேர்தலில் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றதற்கு அமெரிக்க தலைவர்கள் வாழ்த்து. அமெரிக்க தேர்தலில் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றதற்கு ஐக்கிய அரபு அமீரக தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சனிக்கிழமை இரவு அமெரிக்கா தேர்தல் முடிவு வெளியானதை தொடர்ந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான மாண்புமிகு ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் அமெரிக்கா ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோ பைடன் மற்றும் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கமலா ஹாரிஸ் ஆகியோர் தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு தனது சமூக ஊடக பக்கத்தில் வாழ்த்தினை தெரிவித்து ஒரு பதிவு பகிர்ந்துள்ளார்.
அதேபோல அபுதாபியின் மகுட இளவரசரும் ஐக்கிய அரபு அமீரக ஆயுதப்படைகளின் துணை உச்ச தளபதியுமான மாண்புமிகு ஷேக் முகமது பின் ஷாயித் அல் நஹ்யான் அவர்களும் ஜோ பைடன் மற்றும் கமலா ஹாரிஸ் ஆகிய இருவரும் அமெரிக்கா தேர்தலில் வெற்றி அடைந்ததற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் மற்றும் அமெரிக்கா மக்களின் செழிப்பு மற்றும் வளர்ச்சிக்கான வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அமெரிக்கா இடையே ஒரு வலுவான வரலாற்று சிறப்புமிக்க நட்புறவு உள்ளது என்றும் அது மேலும் வலுவடையும் என்பதையும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் இரு தலைவர்களும் தெரிவித்துள்ளனர். மின்சார வாகன ஓட்டுநர்களுக்காக புதிய சேவையை அறிமுகம் செய்த அமீரக போலீஸ் ஸ்டேஷன். மின்சார வாகனங்களை வைத்திருக்கும் வாகன ஓட்டிகள் இப்பொழுது தங்கள் வாகனங்களுக்கு அஜ்மானில் உள்ள அல் நுவைமியா காவல் நிலையத்தில் சார்ஜ் ஏற்றிக்கொள்ள முடியும் என்று அஜ்மான் காவல்துறை கூறியுள்ளது. இந்த நடவடிக்கை பசுமை வளர்ச்சிக்கான அமீரகத்தின் முயற்சிகள் மற்றும் பசுமை பொருளாதாரத்தை நோக்கி செல்லும் அஜ்மான் இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு மூலோபாயத்துக்கு ஏற்ப எடுக்கப்பட்டுள்ளது. அல் நுவைமியா காவல் நிலையத்தின் தலைவரான lieutenant colonel Mohammed Abdullah Abu Shihab இது பற்றி தகவல் தெரிவிக்கையில், மின்சார வாகனங்களுக்கு சார்ஜிங் சாதனத்தை வழங்குவதற்கான இந்த முயற்சி ஒரு மணி நேர முயற்சியின் ஒரு பகுதியாகும். எலக்ட்ரிக் கார் உரிமையாளர்கள் தாங்கள் வாகனங்களுக்கான சார்ஜிங் சாதனத்தை காவல் நிலைய வளாகத்தில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்துமிடத்தில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முயற்சி சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் அதே வேளையில் மின்சார வாகனங்களை பயன்படுத்தவும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் குடியிருப்பாளர்களை ஊக்குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூறு கள்ளப்பொருட்களை கைப்பற்றிய அமீரக சுங்கத்துறை. அமீரக சுங்கத்துறை கடந்த ஆண்டில் போலி பைகள், தொலைபேசிகள் மற்றும் நகைகள் உட்பட சுமார் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் கள்ளப்பொருட்களை கைப்பற்றியுள்ளது. அமீரகத்தில் உள்ள பெடரல் சுங்க ஆணையம் மற்றும் உள்ளூர் சுங்கத்துறை அதிகாரிகள் இணைந்து நடத்திய அறுபத்தி ஏழு ரெய்டுகளில் கள்ள ஐபோன் பெட்டிகள், போலி பிராண்டட் ஆடைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் மற்றும் காலணிகள் உட்பட ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஓரு போலி பொருட்களை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டை ஒப்பிடும் போது சென்ற ஆண்டு அமீரகத்தில் கைப்பற்றப்பட்டுள்ள போலி போர்டுகளின் எண்ணிக்கை சற்று குறைந்துள்ளது. திருட்டுத்தனத்தை தடுக்க அமீரகம் தனது பங்கை செய்ய உறுதி பூண்டுள்ளதாக சுங்க ஆணையாளர் அலி அல் நேடி தெரிவித்துள்ளார். மேலும் அமீரகத்தில் உள்ள சுங்க நிறுவனங்கள் மிக முக்கியமான நிறுவனங்கள். அவை உலக வர்த்தகத்தில் அறிவுசார் சொத்துரிமைகளை பாதுகாக்க கவனம் கொண்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அறிவுசார் சொத்துரிமை பாதுகாப்பிற்கு அமீரகம் மிகவும் முன்னுரிமை அளிக்கிறது. உள்ளூர் சுங்க அலுவலகங்கள் தடை செய்யப்பட்ட பொருட்களை கண்காணிக்கவும் இடைமறிக்கவும் பிற நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடன் நெருக்கமாக பணியாற்றின. கடந்த ஆண்டு பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களில் கிட்டத்தட்ட முப்பது வீதம் போலி கைப்பைகள், அதைத் தொடர்ந்து பனிரெண்டு வீதம் தொலைபேசிகள் மற்றும் பாகங்கள் அடங்கும். கைப்பற்றப்பட்ட அனைத்து பொருட்களிலும் ஏழு புள்ளி ஐந்து வீதம் போலி உடைகளும் வாசனை திரவியங்கள் மற்றும் காலணிகள் ஒவ்வொன்றும் ஐந்து வீதமாகும். மேலும் சிறிய அளவில் பறிமுதல் செய்யப்பட்ட பிற பொருட்களில் கண்ணாடி மற்றும் நகைகளும் அடங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.